வணக்கம் மக்களே, welcome back to Netru Indru Nalai. டக்குன்னு இன்னைக்கு ரெண்டு chutney recipe பண்ணிடலாமா? Madurai thanni chutney, அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல பாப்புலரான டூ மினிட்ஸ் பூண்டு chutney. முதல் பூண்டு chutney பண்றதுக்கு கொஞ்சம் பூண்டு எடுத்து இடிகல்ல சேர்த்துட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ கடாயில எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு இடிச்ச பூண்டியை சேர்த்துட்டு கொஞ்சமா வதக்கிக்கோங்க. இதுலயே அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சமா சாம்பார் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அரை டீஸ்பூன் நான் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்துட்டு மறுபடியும் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்க சர்வ் பண்ணலாம். அடுத்ததா ரோட்டு கடையெல்லாம் கொடுக்குற Madurai thanni chutney எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? கடாயில கொஞ்சமா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கு அப்புறமா அதுலயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு மூணுல இருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமா உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த chutney தண்ணியா தான் இருக்கணும். கடாயில கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் தாளிச்சு கொட்டிட்டீங்கன்னா chutney ரெடி ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.